வீட்டை இழந்தேன். இந்த சிறுநீரை தெம்பித்து கடன் கொடுத்துட்டேன்.
எவ்வளோ கடன் இருந்தா சில நேரத்தை எவ்வளோ வித்த நீங்க? அலைங்க. சரியா காய்ச்சி மூடி எடுப்பு அப்படி திரும்பிடுங்க. அலாங்க. ஏன் அழுகுறீங்க? தூவான வடிக்கும் என்ன?
ஓ, தூத்துவானம் அடிக்கும். இது மேஞ்சது கூரை தரப்பால் போட்டுக்கிறேன்.
ஆ, இங்கே மேலே அந்த ஒழுகும். அப்படி ஒழுகினா சமைக்கிறதுக்கு
கஷ்டம்தான் கூடுதலாக இரவில்.
என்னத்துக்கு அது ஒரு நேரம் மட்டும் சமைக்கிறீங்க? ஸ்கூலில் ஃப்ரெண்ட்ஸாக சாப்பாடு தருவாங்களா? ஷேர் பண்ணி சாப்பிடுவீங்களா?
அங்கே ஒரு டீச்சரும் உதவி செய்வா, சாப்பாடுகள் கொண்டு வந்தா கொடுப்பா. அப்புறம் கடைசியாக கேன்சர்னு சொல்லிட்டு அப்போ நான் வீட்டுக்கு வீடு பிச்சை எடுத்த மாதிரி தான் சார்.
உறவுகளுக்கு வணக்கம். நான் தான் உங்க தீபா. இப்போ எங்கே போய் கொண்டிருக்கிறோம்டா, மானிப்பாய் மருதடி பிள்ளையார் கோயிலில் இருக்கிற பிள்ளையார் கோயில் அடியை தாண்டி உள்ள நிறைய தூரம் போகணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அண்ணா இப்போ எங்களுக்காக ரோட்டை காட்டி கொண்டு போறார். இது எந்த இடம்னா மானிப்பாய் மருதடி பிள்ளையார் கோயில் அடியால் வரணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஜிஎஸ் லெட்டர் எடுத்துட்டு வந்த நீங்களா? ஓ ஆ, லெட்டர் இந்தாங்க ஜிஎஸ். அம்மா வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா வணக்கம். சரி சொல்லுங்க, உங்களோட பேர் என்ன?
எனக்கு செல்வகுமார் தவமன்.
நீங்கள் எத்தனை பேர் வீட்டை?
மூன்று பேர், ஹஸ்பண்டும் நானும் மகளும்.
யார் யார் இருக்கிறீங்க? ம் சரி, இப்போ நீங்கள் என்னத்துக்காக எங்களை இந்த வர சொல்லியிருந்தீங்க? என்ன நீண்ட நாட்கள் எங்களோட தொடர்பு எடுத்துக்கொண்டே இருந்தீங்க, வாங்க வாங்கன்ட்டு மழை டைம்ல எல்லாம்.
நான் நான் கிட்னி ஆப்ரேஷன் செய்து நான் நானும் பர்த்தாக்காரு மிஸ். அப்போ இந்த மனுஷனும் பர்த்தாக்கார்.
அவருக்கு என்ன வருத்தம் இருக்கு?
அவருக்கு இந்த குடலில் முதல் அஞ்சு தரம் ஆப்ரேஷன் செய்தது.
என்னத்துக்காக
அவர் இந்த விதப்பகுதி ஒன்று போல்ஸ் ஒன்று உள்ளுக்கு போயிருந்தது. அப்போ அதால் அஞ்சு தரம் ஆப்ரேஷன் செய்தது. அப்புறம் கடைசியாக கேன்சர்னு சொல்லிட்டு அப்போ நான் வீட்டுக்கு வீடு பிச்சை எடுத்த மாதிரி தான் மிஸ் அவர்கிட்ட காசுகள் வாங்கி அவருக்கு மருந்து ஏற்றினது. அப்போ அதால் எனக்கு தொழில் வாய்ப்புகள் வரைக்கும் இல்லை. நான் அண்டண்டாட கூலி வேலையை போகிறேன். அப்போ அதுக்கும் என்னால் செய்ய முடியலை. இப்போ இந்த கடையே கொஞ்சம் நான் அலை அலை
நீங்களே அழுகுறீங்க? இங்க வாங்க
அனிலும்.
வா, அழாதீங்க. சரியா காய்ச்சி மூடி எடுப்பு அப்படி திரும்பிடுங்க. அழாதீங்க. ஏன் அழுகுறீங்க? அழாதீங்க பிள்ளை.
அப்போ எனக்கு இந்த இதுகளும் இல்லை மிஸ். என்னண்டா இந்த நலம்புரி அதுகளும் இல்லை. நான் என்னண்டா நான் முதல் கோப்பாயில் தான் இருந்தேன் நான்.
என்னத்துக்கு நலம்புரி காசு இல்லை?
அப்போ நான் கொஞ்சம் கடன் பிரச்சனை இருந்ததால தான் அது எனக்கு சொந்த வீடு வளவு இருந்தது.
கோப்பாயில ஆட காணியில இருந்த நீங்க
அப்போ அதில் கடன் பிரச்சனையால் நான் அதையும் விட்டுட்டு தான் வந்து
என்னதுக்கு கடன் பிரச்சனை வந்தது?
நான் கொஞ்சம் வட்டிகளுக்கு எடுத்தெடுத்து தெரியாது. கொஞ்சம் அம்மா மோசம் போனது, இவற்றை அம்மா அப்பாவே மோசம் போனது, அதுகளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக போச்சுது. அதால் கொஞ்சம் வட்டிகளுக்கு எடுத்து நீண்ட காலமாகிட்டுது, வட்டி கட்ட முடியாமல் காணி உறுதியாடே வச்சேன் நான்.
ம் போங்க நீங்க உள்ள.
அப்போ அதுக்கும் வட்டி கட்ட முடியாமல் தான் நான் வீட்டை இழந்தேன். இந்த சிறுநீரை தெம்பித்து கடன் கொடுத்துட்டேன்.
எவ்வளோ கடன் இருந்தா சிறுநீரகத்தை எவ்வளோ வித்த நீங்க?
நான் இருபது லட்சத்துக்கு கொடுத்தேன் நான் மிஸ். அதுக்கு மேலே தான் கடன். நான் அந்த பெருங்கடன்களை கொடுத்துட்டேன்.
ஆஹா, வீட்டையும் வித்து அதுக்கு தான் கொடுத்த நீங்க.
ம். வீடு அடைய வச்சா போல மாண்டுட்டது.
இப்ப இப்ப நீங்க இருக்கிற காணி இது யாரோட?
இது எங்களோட சொந்தக்காரர் ஒரு தம்பி, அம்மா எங்களோட அம்மாண்ட தம்பியாட்ட மகன்ற காணி.
அவங்க எங்க?
அவ அவர் வெளியில் நிற்கிறார். மனசுக்கு அறிஞ்ச பக்கத்தில் என்ற மச்சாளோட இருக்கிறான், மாமாண்ட மகளோட இருக்கிறான்.
ஆ, இப்ப இந்த வீடு அவங்க போட்டு தந்ததா இல்ல நீங்க நீங்க தான் போட்ட நீங்களா வந்து?
இல்லை இல்லை, நாங்கள் தான் போட்டோம். நாங்கள் ம்.
இப்ப நீங்க எவ்வளவு காலம் இதுக்குள்ள வந்து இருக்கிறீங்க?
இதுக்கு இப்போ அஞ்சு வருஷம் இருக்கிறோம்.
அஞ்சு வருஷமா இருக்கிறீங்க.
ம்.
இப்ப தங்கா எத்தனையாம் ஆண்டு படிக்கிறா?
அவள் ஒன்பதாம் ஆண்டு படிக்கிறா இந்த வருஷம்.
இந்த வருஷம் ஒன்பதாம் ஆண்டு படிக்கிறா.
ம்.
பவக்குரிய பள்ளிக்கூட செலவு அதுக்கெல்லாம் என்ன செய்வீங்க?
அதுதான் மிஸ் இதுகளை எம்பித்து வெறும் கச்சான் வியாபாரம் செய்கிற. சில நேரம் இந்த வேலி அடைக்க கூலி அதுகளுக்கு போவார்.
ஆ ஆ மற்றபடி பெரிய வேலை அவரால் செய்யல, பாரம் தூக்கி வேலை செய்யல.
ம். செய்யலை.
அது அப்படியே
ஓ, பேரன் தூக்கி வேலை செய்யலை.
கச்சான் விற்கிறதுக்கு எங்க போவாங்க?
இந்த பள்ளிக்கூடம் வழிய சில நேரம் இந்த பிள்ளையார் கோயில், இன்றைக்கெல்லாம் சிவராத்திரி தானே, இன்றைக்கு அங்கே கீரிமலை போயிருந்தவர் போக இல்லை, நீங்கள் வாரண்டபடியாக சந்திக்கிறதுக்கு.
நாங்க வாரோம். ஆ
அப்போ இந்த பக்கத்தில் இதில் கோயில் இருக்குது, அதில் இரவுக்கு தான் நிகழ்ச்சிகள், அப்போ அதில் போடுவோம்.
ஆ ஆ நீங்களும் போவீங்க.
ஓ, நானும் போவேன்.
அப்போ பிள்ளை
இரவு நிகழ்ச்சி பார்க்கவா வருவா.
அப்போ அவவும் அங்கே வச்சுக்கொண்டு மூணு பேரும் நிற்பீங்க கச்சாங்கடையில்.
ஆ ஆ.
ஆ, அப்போ இப்போ நீங்கள் அந்த காணியெல்லாம் விற்று கடன் பிரச்சனையெல்லாம் முடிச்சிட்டீங்களா? இப்போ
ஓ, கடன் பிரச்சனை ஒன்றும் இல்லை இப்போ.
இப்போ கடன் அப்போ இப்போ திருப்பி கடன் வாங்கல இல்லையா?
இல்லை, நீ இப்போ தேவையும் இல்லை கடன் வாங்குறது.
இப்போ கிட்னி விற்று எவ்வளோ காலம் நீங்கள்?
ரெண்டாயிரத்தி இப்போ போன வருஷத்து முதல் வருஷம் ரெண்டாயிரத்தி நா இருபத்தி மூன்றில்.
ரெண்டாயிரத்தி இருபது இருக்கல அதில்
ஓ
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வித்தனீங்களா? ஆ, இப்போ இப்போ அங்கே இருக்கிற காணியெல்லாம் விட்டுட்டு நீங்கள் இப்போ இந்த காணிக்குள்ள வந்துருக்கீங்க. இப்போ இந்த காணிக்குள்ள நீங்கள் எவ்வளோ காலம் இருக்கலாம்?
இருக்கலாம், ஒரு இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் அப்படி இருக்கலாம். அவ இப்போ தான் மறி பண்ணினவே.
அப்போ புல்
அப்போ அவ அவர் வெளிநாட்டில் நிற்கிறார்,
அப்போ அவங்க கொஞ்சம் ஒத்துழைப்பு தராங்க உங்களுக்கு இதுக்குள்ளே இருக்க.
இருக்க சொல்லியோ.
ஆஹா. அப்போ இப்போ நாங்கள் உங்களை வீட்டை உள்ள பார்ப்போமா?
ஓ, பார்க்கலாம்.
இப்போ மழை வந்தால் உள்ள ஒழுகுமா?
மழை முதல் ஒழுகு இல்லை மிஸ், என்னண்டா ஒழுகி த தரப்பால் போட்டிருக்கிறேன்.
ஆ
இப்போ முதல் வெள்ளம் உள்ளட்டது, வெள்ளம் உள்ளட்டு இரண்டு எல்லாம் திருப்பி மண்ணுகள் போட்டு சுவர் இருந்தது.
ஆ
இங்கே இது மாதிரி சுவர் இருந்தது நாலு பக்கமும்.
ஆ
அப்போ விழுந்து போச்சு எல்லாம். அப்புறம் இந்த கொஞ்சம் கொஞ்சம் தகரங்களால் தான்.
இது யாரு?
இது எங்கட அண்ணாண்ட மகள், இது அம்மா.
ஆ
இவா திருகோணமலையில் செத்து கொண்டு வந்தது. இப்போ அம்மா பார்த்து இங்கே செத்துட்டா ரெண்டாயிரத்தி பதினோரு அம்மாண்டு.
இதுதான் உங்களோட குட்டி கடை.
ஓ, இதுதானே எங்கள் குட்டிக்கடை.
இதுல வியாபாரம் போகுமா?
இந்த கிராமத்துக்கு உள்ள வெத்தில வாக்குகள் இந்த இதுகள் நெருப்பட்டிகள்
எத்தில வாக்குகள் வெளிகள் கருவப்பட்டிகள் எல்லாம்
ஆ பக்கத்துல எங்கேயும் கடை இல்லையா?
இருக்கு. அங்கால அங்கால எல்லாம் இருக்கு.
ஊர்பட்ட கடை
அதான் எல்லா இடத்துலயும் கடை இருக்கு தானே.
ம் ஆ
என்ன இப்ப சீனி அரிசி அது போட்டா போகாது பக்கத்துல கடை.
போட்டா போகும். அவ்வளோத்துக்கு வசதி இல்லை.
போகும், எங்களுக்கு வசதி இல்லை அப்படி போகும்.
இப்ப மகள் நீங்க எல்லாம் இதுக்குள்ளதான் இருக்கிறது.
இதுக்குள்ள தானே
இப்போ இப்ப மழை வந்தா ஒழுகுமா இதுக்குள்ள?
அவன்
இல்ல ஒழுகாது,
ஒழுகாது. இந்த வெள்ளம் உள்ளட்டு அது முத இந்த முறை பெரிய மழை தானே.
பெரிய மழை தானே.
அதில்
நாம அரைவாசிக்கு சுவர் வச்சு தாயிரம் அடிச்சிருந்த நாங்கள் எல்லாம் மழையோட
இந்த இப்படி இப்படி சுவர் வச்சு இதே மாதிரி அரை தற்காலிக வீடு மாதிரி போட்டு கொண்டு இருந்த நாங்கள். இந்த முறை மழை உள்ளட்டு எல்லாத்தையும் விழுத்தி போடுது. பிறகு கொஞ்சம் கொஞ்சம் தகரங்களாக வேண்டி வேண்டி செத்தைகளும் கட்டித்தான் இப்போ இருக்கு.
ஆ கரண்ட் இருக்கேன்னா உங்களுக்கு இதுக்குள்ள
அது அந்த பக்கத்து வீட்டுக்காரர் தான் பக்கத்து.
பக்கத்தில் வீட்டில்.
போயிட்டு இதுக்கு கரண்ட் தர மாட்டாங்க இல்ல?
ஓ
இப்ப நீங்க தகரம் மாத்தி இருக்கிறீங்களா?
இல்லை இல்லை, இது முதலே நான் போட்டது.
ஆ இது மகளோட இடமா?
ஓ
ஓ
தகரம் எல்லாம் ஓட்டேன்னு.
ஓ இது கிச்சி.
சமைச்சிங்களா இன்றைக்கு?
ஓ
என்ன சமைச்சிங்க?
சோறும் பருப்பும்.
ஆ ஆ சொரும் பருப்பு மட்டுமா?
இல்லை, சோறும் பருப்பும் போஞ்சிக்க உருளைக்கிழங்கு குழம்பு.
ஹலோ ஹலோ, உங்களுக்கு நித்திர அவ்வளோ இந்த இடம்? ஹலோ, அது இப்போ இதுக்குள்ளாலெல்லாம் தூத்துவான வடிக்கும் என்ன?
ஓ தூத்துவான மடிக்கும். இது மேஞ்சதை கூரை தரப்பால் போட்டுக்கிறேன்.
ஆ இங்கே மேலே அந்த ஒழுகும். அப்படி ஒழுகினா சமைக்கிறதுக்கு
கஷ்டம்தான்.
இப்போ இது உங்களோட தற்காலிக இடம்ண்டா இப்போ நீங்கள் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு இருக்கலாம்னா நார்மலாக கொஞ்சம் சுற்றி வேற அடைச்சிட்டு இருக்கலாமே.
ஓ இருக்கலாம். அந்த தகரங்கள் வேண்ட கொஞ்சம் வசதி உறவு. அதால் இப்போ இருக்கிறத பொறுத்து பாவிச்சோண்டு இருக்கிறோம்.
இப்போ உங்களை இப்போ அவங்களோட ஸ்கூல் செலவு சாப்பாட்டுக்கெல்லாம் என்ன செய்வீங்க? இப்போ இந்த ஒரு சின்ன வருமானம் காணாது. இதுலேருந்து ஒரு நாளைக்கு எவ்வளோ வரும் உங்களுக்கு? அவ்வளோ வராது பெருசா.
வராத.
ஒரு பொருளில் ஒரு ரூபா ரெண்டு ரூபா அப்படி தான் லாபம் இருக்கு.
ம்
பண்ண ஒரு நாளைக்கு எவ்வளோ உழைப்பீங்க? இப்போ நீங்களாம் நடுக போகிறது இல்லை, எப்பயாவது எவ்வளோ உழைப்பீங்க போவைக்க?
ஒரு வேலைக்கு போனால் பன்னெண்டு ஒரு மணி நின்றால் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுரூவா சாப்பாடு தருவாங்க.
கச்சான் விற்க போனால் அது ஓரளவு வரும் உங்களுக்கு.
ஆ
இப்போ வீட்டை சாமானெல்லாம் இருக்கு இல்லை எல்லாம் முடிஞ்சுதா?
இல்லை, அண்ணன்டாட தான் கடையில் வாங்குறேன்.
ஆ, மொத்தமாக வாங்க.
இரவு வந்து தான் சமையல் சாப்பாடு.
வேணும்.
இரவு நீங்கள் வந்த அப்புறம் தான் சமைக்கிறப்ப பிள்ளை ஸ்கூல் விட்டு வந்து
ம், அக்காக்கள் பக்கத்தில் இருக்கணும், அதையும் சாப்பாடுகள் கொடுப்பேன்.
கொடு அவக்கு கொடுப்பாங்க.
ம்
மற்றபடி நீங்கள் வந்து தான் சமைக்கிறது.
ஆ.
நீங்கள் அங்கே வேலையை போகிற இங்கே தான் நிற்கிறது.
இது இப்போ தான் கொஞ்சம் போட்ட நாங்கள் என்ன இந்த மல்லாத்திலே ஒரு அக்கள் தெரிஞ்செடுத்து இப்போ இந்த இவ்வளோ சாமானும் தந்தவ வீட்டோட இருந்து செய்யும் கொண்டு அவ இப்போ உங்களை மாதிரி கூப்பிட்டுத்தான் அவ தந்தவ. அது இப்போ தான் போடுறேன் போட்டேனா இப்போ அஞ்சு நாள் உண்டாக்கி.
ஆ, அதுக்கு முதல்ல எங்கே வேலையை போனீங்க இப்போ?
இவர் தான் கச்சா நான் வறுத்து கொடுத்து விடுவேன். சில நேரம் நானும் சேர்ந்து இந்த கோயில் திருவிழா அப்படி வீட்டுக்கு வந்தால் போவேன் சேர்ந்து.
நீங்களும் போவீங்க. ஆ, மல்லாத்துல யார் உங்களை கூப்பிட்டு தந்தது? இப்படி வீடியோ எடுத்து தந்தவங்களா இல்லை?
அந்த இல்லை இல்லை இந்த சேவையை நாடும் மகளிர் அவ
ஆ, ஓகே ஓகே. அங்கே எவ்வளோ இப்போ பொருள் மட்டும் தந்தவங்களா இல்லை காசு தந்தவங்களா?
இல்லை பொருள் மட்டும்தான்.
பொருள் மட்டும் தந்தவங்க. அப்போ அதை தான் கொண்டு வந்து இப்போ போட்டிருக்கிறீங்க. இப்போ இதுக்கு வருவாங்களா கடைக்கு இதுக்குள்ள ஆட்கள்?
ஓ, இந்த இது கிராமத்துக்கு இருக்கிறவ இந்த குழந்தை பிள்ளைகள் தான் பெறுவேன். அந்த பெரியாக்கள் வாரத்துக்கு ஏற்ற சாமான் இல்லத்த.
சாமான் இல்லை தானே. இப்போ என்னண்டா இப்போ இப்படி கஷ்டப்பட்டு இப்போ பிள்ளைக்கு சாப்பாடு கொடுக்காம எல்லாம் இருந்த நாட்கள் இருக்கா நீங்கள்?
அதான் அக்கா விட்ட சாப்பிடுவா. அதில் கொஞ்சம் தூரம் தான் போகணும்.
இல்லை நீங்கள் சாப்பாடு கொடுக்காம வச்சிருந்துருக்குறீங்களா அவ?
ஓ ஓ நான் எங்கள் எங்கள்கிட்ட இல்லாதபடியே தான் அங்கே போய் சாப்பிடுவோம்.
நான் விடுவீங்க எங்கேயா சாப்பிட்டுட்டு வாங்கன்ட்டு.
ஓ சாப்பிடு.
அப்புறம் அவங்கள கொடுத்துட்டு நீங்கள் சாப்பிடாம இருக்கிறதா?
நான் இரவில்
நாங்கள் பெரிய ஆக்கள் தானே,
இப்போ எப்படி பார்த்தாலும் இரவுல தான் சமைப்பீங்க.
கூடுதலாக இரவில் தான்
என்னத்துக்கு அது ஒரு நேரம் மட்டும் சமைக்கிறீங்க?
நாங்களும் தொழில்களுக்கு போகிறது. சில நேரம் போய் வேற காசுகளும் இல்லாட்டி இரவு இவர் வந்து தான் சமைக்கிறோம்.
ம். அண்ணா கொண்டு வரதை வச்சு இரவு மட்டும்தான் சாப்பிடுவீங்க. அப்போ அவங்களுக்கு ஸ்கூல் போக வைக்க சாப்பாடெல்லாம்
இரவு விடியவில் சில நேரம் இந்த கடலைகள் அதுகள் செய்து கொடுத்து விடுவோம். இந்த இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி பயன்படுத்தி கொடுத்து விடுவோம்.
அப்படி இல்லாட்டி அதுவும் இல்லை அவ போயிட்டு வருவாள்.
ஓ இல்லை
இப்போ அவள் இங்கேருந்து ஸ்கூல் போகிறதுக்கு எவ்வளோ நேரம் போகும்?
ஓ மிஸ் என்னண்டா உங்கள் ஆலடிக்கு நடந்து தான் போகிறவா. அதில் இருந்தால் மருதனாமடம் லைன் பஸ்ஸில் போகிறோம்.
அங்கே பஸ்ஸுக்கு போயிட்டு வரதுக்கு எவ்வளோ ஆகும் ஒரு நாளைக்கு?
ஒரு நாளைக்கு இரு ஒருக்கா போக இருபத்தஞ்சி ரூபா, வேறு இருபத்தஞ்சி ரூபா, ஐம்பது ரூபா முடியும்.
ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபா முடியும்.
ம்
இப்போ அதுக்கு காசு கொடுத்து விடுவீங்களா? அப்படியே சீசன் இல்லை, சிடிபி இல்லையா?
கொடுத்து தான் விடுறதோ. சீசன் சிடிபி தான் சீசன் எடுக்கு.
ஆஹா. இப்போ இங்கேருந்து சைக்கிள் ஒன்றும் இல்லையா அவங்க போயிட்டு வர?
சைக்கிள்
அப்போ இப்போ அண்ணா வந்த சைக்கிள்
அண்ணா வந்த சைக்கிள் நிற்கிது.
நான்
இவர் வியாபாரத்துக்கு போகிறேன்டா கொண்டு போயிடுவார்.
போயிடுவேன். இப்போ இவங்க கொண்டே அதில் விட்டுட்டு வர.
விட் ஆலடியில் விடுவார்.
ஆ,
இப்போ இந்த வெரேக்க வர அங்கேயும் நடந்து தான் வரணும்.
ஆளால
அதுலேருந்து பஸ்ஸில் போவா வெரேக்க.
நான் நேரம் இல்லையண்டா போவோம்.
ம் ம்
நீங்கள் வேலையை போயிடுவீங்க சைக்கிளை கொண்டு.
இப்போ உங்களுக்கு என்ன உதவி வேணுமன்றதுக்காக எங்களை இங்கே வேற சொன்னீங்க?
இவ மகள் கூடுதலாக எனக்கு பிரதானம் பார்க்க ஒரு சைக்கிள் என்றதுக்கும் எங்களுக்கு அண்டண்டாட தேவை சாப்பாட்டுக்கும் ஏதேனும் உதவி செய்தாலே காணும். அதில் மிச்சப்படுத்தி நான் அவ படிப்பிப்பேன்.
இப்போ நீங்கள் உங்களுக்குன்ற ஒரு காணி எங்கேயுமே இல்லையா?
இல்லை, வேண்டுறதுக்கும் வசதி இல்லை. பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம் சொல்லினா நான் அந்த அளத்துக்கு வசதி.
முந்தி நீங்கள் கோப்பாயில வச்சிருந்த காணி நல்ல காணியா?
ஓ, நல்ல காணி வீடு இப்போவும் இருக்குது. மீ மீள முடியாது. இருபத்தஞ்சு லட்சம் கேட்குது.
பன்னாட இடம் எது?
அவற்றை இடம்தான் கோப்பை.
ஆ ஆ நீங்கள் நீங்கள் இங்கே.
நான் தான் இஞ்ச தேடு.
ஆ ஆனால் உங்களோட காணி தானே அதாண்டு சொன்னீங்க, கோப்பாய் காணி.
இல்லை இல்லை, இவர் தான் அங்கே இருந்தது.
அண்ணாட காணி தான் கோப்பாய் காணி.
அங்கே நான் தான் இஞ்சத்தை இல்லை.
ஆ அப்போ இங்கே உங்களுக்கு காணி ஒன்று அப்படி இல்லை. வா கதைப்பா, படிப்பீங்களா நல்லா? நீங்கள் இப்படியே வந்து நில்லுங்க.
எடுக்கல.
படிப்பீங்களா நல்லா? என்ன பேர் உங்களுக்கு?
ரஸ்மினா.
எத்தனை ஆண்டு படிக்கிறீங்க?
ஒன்பது.
நல்லா படிப்பீங்களா?
ஓ.
எத்தனையாம் பிள்ளையா வருவீங்க?
பத்துக்குள்ள.
பத்துக்குள்ளே வருவீங்களா? படித்து என்ன வாங்கணும் மட்டும் விருப்பம்?
டாக்டர்.
என்னடாப்பா எல்லாரையும் கேட்ட டாக்டர்னா நான் எல்லாரையும் டாக்டர், எத்தனை டாக்டரை பார்க்குறது?
தரன் டியூஷன் படிக்கிறா மிஸ், அதுக்கே ஆயிரத்தி அஞ்சூறுரூவா கட்டவன்.
நீ டியூஷனு போயில்லையா?
இல்லை இல்லை.
இன்றைக்கு இல்லை,
நான் அதெல்லாம் சமாளித்து கொடுத்து கொண்டு இருக்கிறீங்கண்ணா.
கொடுத்து கொண்டே
ஒவ்வொரு நாள் டியூஷனாங்க?
ஒவ்வொரு நாளும் சனி கா சனி ஞாயிறு காலம்மா பின்ன இருந்து.
இப்போ டியூஷன்லாம் போயிட்டு படிக்கிறீங்க.
ம்,
அப்போ நீங்கள் வர பஸ்ஸை விட்டுட்டீங்கன்னா என்ன செய்வீங்க?
அங்கே இருந்து நடந்தும் வாரவா, மருதனாமடத்துலேருந்து நடந்து வாரோம்.
எங்கே இருந்து? யாரும் கூட்டி கொண்டு விட மாட்டாங்களே ஏற்றி கொண்டு.
நாங்கள் சொல்கிறோம் அது ஏறப்படாதன்னு.
பையன்தானே இந்த காலத்துல.
ஓ
என்ன அதுதான் ஒரு பெரிய பிரச்சனை. அப்போ உங்க மருதநாள் மடத்துலேருந்து நடந்து வருவீங்களா? இங்கே எவ்வளோ நேரம் பிடிக்கும் நடந்து வரேன்டா?
ம், ஒரு மணித்தியாலம் பிடிக்கும். மூன்றரை டியூஷனுக்கு வந்து ஆவா வந்து தான்.
ஐயோ, நீங்கள் சாப்பாடும் கொடுத்து விட மாட்டீங்க, என்ன ரெண்டு போல ஆகும்? ஆ ஸ்கூலில் ஃப்ரெண்ட்ஸ் ஆக சாப்பாடு தருவாங்களா? ஷேர் பண்ணி சாப்பிடுவீங்களா?
அங்கே ஒரு டீச்சரும் உதவி செய்வா, சாப்பாடுகள் கொண்டு வந்தா கொடுப்பா. அவ தெரியும் எங்களோட கஷ்டம்.
ஆ இப்போ உங்களை இந்தியாவில் ஸ்கூல் மாற்ற எல்லாம் போயிட்டா உங்களுக்கு?
இவா அங்கே ஆரம்பத்திலேருந்தே நாங்கள் கோப்பாயில் இருக்க அங்கேயே ஆண்டோண்டு சேர்த்தேன். பிறகு இந்த மெமோரியலுக்கு கேட்க சொன்னிச்சு, நம்ம வளர்ந்துட்டா இனி ஏன் படிப்பை குழப்புறீங்கள், அப்போ இன்னும் மூன்று வருஷ படிப்பு நாலு வருஷ படிப்பு தானே படிக்கட்டுக்கும்.
இப்போ நீங்கள் இந்த காணிக்குள்ள வந்த எவ்வளோ காலம்?
இப்போ நாலு வருஷம்.
நாலு வருஷம்.
ம்.
அப்போ அதனால இங்கே மாற்றி தரே இல்லை,
ஓ, இனி தனியாக பொம்பளை பிள்ளை படிக்கிற பள்ளிக்கூடம் தானேன்றது தான்.
அப்படியே விட்ட நீங்கள்.
ம்
ஆனால் உங்களுக்கு இப்போ போயிட்டு வர போக்குவரத்தெல்லாம் தூரம் மண்டேக்க பிள்ளை பாவம் இல்லை.
ம்.
இப்போ சைக்கிள் எடுத்து தந்தால் நீங்கள் அங்கே மட்டும் சைக்கிள்லேயே போயிட்டு வருவீங்களா?
ஓ, சைக்கிளில் போவோம்.
தனியாக போயிட்டு வருவீங்களா? பயம் இல்லையா? ஆட்கள் நிற்பாங்க தானே இந்த ரோட்டில் என்ன?
அதில் ஆலடியில் சைக்கிளில் போகிறது
ஆலடியிலேருந்து ரெண்டு மூணு பிள்ளைகள் போகிறவ சேர்ந்து போவேன்.
ஆ எல்லாம் சேர்ந்து போவீங்க. ஆ இன்றைக்கு நாங்கள் சந்திக்க வந்த இந்த குடும்பம் வந்து கணவனும் மனைவியும் ஒரு பிள்ளைகளும் மட்டும்தான் அவங்களுக்கு. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கடன் கூடி கடன் தொல்லையால் மனைவி வந்து கிட்னியை விற்றுருக்குறாங்க. கணவருக்கு வந்து அஞ்சு ஆப்ரேஷன்கள் செய்ததால் அவங்களால வேலை செய்ய இயலாது. இப்படியான ஒரு சூழ்நிலையில் ரெண்டு பேரும் தங்களோட பிள்ளையை வளர்க்கணுன்றதுக்காக கச்சான் வித்தம் தங்களால் என்னென்ன தொழில் செய்ய இயலுமோ அதை செய்து கொண்டிருக்கிறாங்க. இருந்தாலும் இன்றைய சூழ்நிலையால் அவங்களால சமாளிக்க இயலாத ஒரு நிலைக்குள்ளே இருக்கிறாங்க. இந்த பிள்ளை ஸ்கூலுக்கு போயிட்டு வரத்துக்கு ஒரு நாள் பஸ்ஸுக்கு போயிட்டு வரத்துக்கு ஐம்பது ரூபா. அப்போ அது மாதம் பார்த்தா ஐம்பது முப்பது ஆயிரத்தி அஞ்சூறுரூவா. முப்பது நாளும் ஸ்கூல் இருக்காது. இருந்தாலும் ஒரு ஆயிரத்தி அஞ்சூறுரூவா நார்மலாக அவங்களுக்கு இல்லை இல்லைன்னு வரும். ஆனால் ஒரு நாள் வருமானமே அவங்களுக்கு ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி இருநூறுவா, ஆயிரத்தி அஞ்சூறுரூவாய்க்குள்ளே தான் இருக்குது. அதுவும் அவங்க கூலி வேலைக்கு போனால் அப்போ அதை கொண்டு தான் அவங்க ஒரு நேர சாப்பாடு மட்டும்தான் சாப்பிட்றாங்களாம். இப்போ இப்படியான ஒரு சூழ்நிலையில் இருக்கையிலக்க அவங்களுக்கு வந்து அந்த பிள்ளையை படிப்பிக்கிறது, இல்லை பிள்ளைன்ற செலவு பார்க்குறது, பிள்ளைக்கு ஒரு சைக்கிள் வாங்கி கொடுக்குறது எதுவுமே இயலாத ஒரு நிலைமை. ஆனால் ஒரு காலத்தில் நல்லா இருந்திருக்கிறாங்க. அதுக்கு பிறகு கடனால் வீடெல்லாம் விற்றுட்டு இப்போ யாருடையோ ஒரு ஆளோட காணியில் இருக்கிறாங்க. இப்போ உங்களுக்கு வேறு எங்கேயாவது ஒரு தூரத்தில் ஒரு காணி அப்படின்னு இருந்தால் அங்கே போய் சின்ன வீடு போட்டுட்டு தங்கி இருக்கிறதுக்கு அப்படியான வசதிகள் இருக்கா? இல்லை இதுக்குள்ளே தான் இருக்கணும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அப்படி தூரத்திலும் இல்லை எனக்கு வசதி.
இப்போ அது எங்கட எந்த இடம்? பூநகரி தனங்கிளப்பு. பூநகரி தனங்கிளப்பு தெரியுமா உங்களுக்கு?
தெரியாது, கேள்விப்பட்டிருக்கேன்.
அண்ணாக்கு பூநகரி தனங்கிளப்பு
அந்த பான் இருக்கிற இடம்.
ஆ
தெரியுமா? ஓகே. எங்களுக்கு வந்து அதுக்கிட்ட ரெண்டு பரப்பு காணி இருக்குது. அதுவும் வந்து எங்களுக்கு ஃப்ரீயாக தந்த காணி, யாராவது கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி. நீண்ட நாட்களாக அந்த காணி எங்கட கையிலேயே இருக்குது. இன்னும் நாங்கள் யாருக்குமே ஒப்படைக்கல. அது எனக்கு ஒரு பெரிய பாரம் மாதிரி தலையில் நான் அந்த காணியை தூக்கி வச்சிட்டு இருக்கிறது. அப்போ அதனால யாராவது சிறந்த ஒரு குடும்பம், இப்போ கணவர் இல்லாத அப்படியான யாராவது ஒரு குடும்பத்துக்கு தான் கொடுக்கணுமென்று நானும் உண்மையாக அந்த காணியை அப்படியே வச்சுருந்தது. இப்போ அந்த காணிக்குள்ளே உங்களுக்கு போய் இருக்கிறதுக்கு வசதி, நீங்கள் அதில் ஒரு கொட்டில் போட்டுட்டு இப்போ இல்லை, இப்போ நீங்கள் போயிருக்கிறனாலும் ஓகே, அதை நான் உங்களுக்கு உடனே எழுதி தந்து எல்லா வேலையும் முடிச்சு தந்துடுவேன். இவளோட ஸ்கூலுக்காக மட்டும்தான் நாங்கள் யோசிக்கிறோம்.
ம்
இப்போ மற்றும்படி நீங்கள் இப்போ போயிட்டு அதில் வேலையை செய்து கொண்டு இவளோட படிப்பு முடியக்க நீங்கள் அங்கே போய் இருக்கிறீங்கன்னா ஓகே, நாங்கள் உங்களுக்கு ஃபுல்லாக எழுதி தரோம் அந்த காணியை.
ஓ
அதில் ஒரு ரெண்டு பரப்பு காணி இருக்குது, உங்களுக்கு ஒரு பரப்பும் இன்னும் ஒரு பரப்பு காணி இருக்கும். பிறகு கேட்காதீங்க ஏன் ரெண்டு பரப்பையும் அவங்கள்ட்டே கொடுத்துருக்கலான்ட்டு. இன்னொரு ஒரு பரப்பு யாராவது இல்லாதாக்கள், இப்போ கணவர் இல்லாமல் பொம்பளை பிள்ளையில வச்சுக்கொண்டு கஷ்டப்படுற யாருக்காவது போகும் தானே.
ஆ ஆ
அப்போ அவங்களுக்கு ஒரு பரப்பு உங்களுக்கு ஒரு பரப்புன்னு எழுதி தரோம். உங்களுக்கு விருப்பம் அந்த இடத்துல நீங்கள் போய் இருப்பீங்கண்டா நாங்கள் தாராளமாக எழுதி தரோம். அது தனங்கிளப்பில் மன்னார் ரோட்லேருந்து ஒரு கொஞ்சம் தூரம் தான் உள்ள.
ம்
ஓ, அந்த ஃபேனுக்கு நேராக முன்னுக்கு நீங்கள் வேணுமெண்டா ஒரு நாள் போய் பார்க்குறேன்டா அந்த இடத்த பார்த்துட்டும் வரலாம். உங்களுக்கு சந்தர்ப்பம் அங்கே போக கிடைச்சா போயிட்டு நீங்கள் பார்த்துட்டு வரலாம். அந்த காணில் ஒரு துண்டை உங்களுக்கு எழுதி தரோம். உங்களுக்கு கோமன்னு சொன்னால் நாங்கள் எழுதி தரோம். நீங்கள் இப்போ நீங்கள் இந்த கொட்டில் நீங்கள் தானே போட்டுட்டு இருக்கிறீங்க. அப்போ இதுலேருந்து இப்போ தகரங்களை எடுத்து நீங்கள் வேணுமெண்டா அதில் போட்டுட்டு அது உங்களுக்கு சொந்த இடமா இருக்குது.
ஓ ஓ ம்
ஓ, பின்னுறுத்து உங்களோட பிள்ளைக்கு தான் எழுதுவோம் எழுதேக்க.
ஓ
ஏண்டா அவள் ஒரு பொம்பளை பிள்ளைண்டபடியாக அவக்கு தான் பின்னுறுத்து எழுதுறது.
ஓ பொம்பளை
அப்போ நீங்கள் எந்த காரணத்தை கொண்டும் அந்த காணி விற்க எதுவும் எதுவுமே செய்யலாமே தான் நாங்கள் எழுதுவோம்.
செய்ய. ஆமாம்,
இப்போ உங்களுக்கு ஓம் நீங்கள் வடிவாக யோசிச்சுட்டு எங்களை டிசிஷன் சொல்லலாம். இப்போ எங்களுக்கு உடனே நீங்கள் முடிவு சொல்லணும் இல்லை, நீங்கள் வடிவாக தாராளமாக யோசிச்சுட்டு உங்களுக்கு அந்த காணிக்க போயிருக்கிற
முடிவு
கரண்டுகள் இருக்கும் இல்லை?
இல்லை, கா வெறும் காணி தான்.
கரண்ட் வசதிகள் வந்து காணிக்குள்ளே இல்லை. காணிக்குள்ளே நீங்கள் போனதுக்கு பிறகு தான் எடுக்கணும்.
ஆ
அந்த ரோட்டாலே இருக்குது, அது மெயின் ரோடு உண்டு. அது இப்போ நீங்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு
இல்லை, வேறு என்னண்டா அந்த நீங்கள் அப்படி வசதி செய்து தருவீங்களோன்னு கேட்குறேன். டொய்லெட்டு கரண்ட் அப்படி கிணறு வசதி.
என்னெண்டா இப்போ நாங்கள் இப்போ தானே காணொலி எடுத்து போடுறோம்.
ஆ
இதை பார்த்துட்டு யாராவது உதவி செய்கிறதுக்கு விருப்பம் அப்படி வந்தால் அவங்களுக்கு அந்த உதவி தந்தால் நாங்கள் கண்டிப்பாக செய்திடுவோம். அதான் மாட்டை மட்டும் சொல்லல. அப்படி இல்லை அவங்க யாருமே விருப்பப்படலை, முயற்சி செய்யலைன்னு சொன்னால் எங்கள்கிட்ட இருக்கிற காணியை தருவோம். அதுக்கு பிறகு ஏதாவது ஒரு முயற்சியை செய்து செய்து கொஞ்சம் கொஞ்சமாக செய்கிறது தானே. இப்போ வீட்டு திட்டங்களோ இது ஏதோ பதிஞ்சு கிதிஞ்சு எதையோ ஒன்று பார்த்து பார்த்து செய்யலாம் தானே.
ஆமாம்.
இப்போ உங்களுக்குரிய டைம் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து உடனே இங்கேருந்து வழிகிட்டு நாளைக்கு போக வேண்டிய ஆட்கள் இல்லை, நல்ல காலங்கள் இருக்குது.
ஓ ஓ இல்லை. ம்
அப்போ அந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே நீங்கள் அந்த பிள்ளைங்க படிப்பு முடியக்க நீங்கள் அங்கே போய் தங்குறதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வேலை திட்டங்களை முடிச்சு கொண்டு அங்கே போகலாம் தானே.
ம் ம்
உங்களுக்கு அதை நீங்கள் யோசிச்சு போட்டு விருப்பம் பண்ணால் எங்களோட கதைங்க அது சம்மந்தமாக. இப்போ இன்றைக்கு உங்களை சந்திக்க வந்திருக்கோம். வந்ததுக்கு பிறகு தான் உங்களோட நிலைமை எங்களுக்கு தெரியுது. கண்டிப்பாக நாங்கள் இந்த காணொலியை வந்து யூடியூப்பில் போடுவோம். போட்டதுக்கு பிறகு உதவி செய்கிறதுக்கு யாரும் கால் பண்ணால் என்ன உதவி வருதுன்னு பார்த்துட்டு அதை கண்டிப்பாக உங்களுக்கு கொண்டு வந்து தருவோம். தெரியும் தானே, வளமையாக அப்படி தான் நாங்கள் செய்கிறது.
சரி. ஓ ஆமாம்.
அதுக்கேற்ற மாதிரி என்ன இப்போ நாங்கள் திடீரென்று தானே உங்களை இங்கே சந்திக்க வந்திருந்தோம்.
ம் சந்திக்க.
அப்போ அதனால் பார்ப்போம், காணொலியை போட்டு பிறகு மிச்சத்தை கதைப்போம்.
ம்
மற்றது என்னென்னா இப்போ கச்சான் வியாபாரம் உண்மையாக நல்ல தொழில் உண்டு, அதில் ஒரு நல்ல வருமானம் கிடைக்கும்.
ஓ
அதையும் தாண்டி இப்போ இதில் பொருள் போட்டால் நீங்கள் இங்கே இருக்கணும்.
ஓ
ஏன்னா இப்போ இது உங்களோட இடம் வந்து சுற்றி வர அறிக்கையே இல்லை, எல்லா இடமும் இப்படி அடிச்சிருக்கு.
ம்
அப்போ இல்லை நிறைய பொருள் போட்டுட்டு விட்டுட்டும் போகல.
விட்டுட்டு போய்
அப்போ நீங்கள் ஒருக்கா யோசிங்க என்ன செய்ய போகிறீங்கன்னு. இதை தவிர வேறு என்ன வேலை உங்களுக்கு தெரியும்? வீட்டில் இருந்து செய்யக்கூடிய தொழில் தையல் அப்படி ஒன்றும் தெரியாது.
வேலை. ம்
சரி, இந்த ஜிஎஸ் லெட்டர் இருக்கட்டும்.
ஓ
மற்றும்படி யோசிப்போம் என்ன வேலை செய்ய போகிறீங்க, இதுக்குள்ளே இந்த கடைக்கு ஏதாவது பொருள் போட்டு தரதா என்ன மாதிரி யோசிச்சு போட்டு உங்களுக்கு நாங்கள் திருப்பி தொடர்பு கொள்கிறோம். ம் மற்றதும் கூட இருக்கிற அந்த ஃபோனை ஒன்றில் வச்சுருங்க. நான் அப்புறம் பக்கத்து வீடு பின் வீடு எல்லாத்துக்கும் அடித்து தான் உங்களை கண்டெக்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது. சரி, போயிட்டு வரேன்.
சரி. ஓகே.